சாரதம்மா அப்படிங்கிற வயசான கிழவி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அதோட கிராமத்துக்கு வந்துச்சு. எல்லார்கிட்டயும் நல்லா பேசிக்கிட்டு காந்தம்மா வீட்டு முன்னாடி வந்து நின்னுச்சு. அட, அன்னைக்கு சின்ன குடிசையா இருந்துச்சு, இன்னைக்கு இவ்ளோ பெரிய மெத்த வீடா இருக்கு, பரவாயில்லையே. காந்தம்மா, ஏ காந்தம்மா. சாரதம்மா இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வீட்ல இருந்து ரங்கா வெளியே வந்தான். ரங்காவை பார்த்த சாரதம்மா, யார் இது? காந்தம் பையன் ரங்காவா இது? ஆமாங்க, அம்மா இறந்து போய் 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நானும் என் பொண்டாட்டி பத்மா தான் இந்த வீட்ல இருக்கோம். ஓ அப்படியா? நான் காந்தம்மாவுக்கு தெரிஞ்சவ. காந்தம்மா ரொம்ப நல்லவ. நான் இந்த ஊரை விட்டு போய் நிறைய வருஷங்களாயிருச்சு. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் புருஷன் வீடு தானே எல்லாமே. புருஷன் வீட்டை விட்டு வெளியே வர்றது முடியாத ஒரு காரியம். என்னோட விஷயமும் அப்படிதான். நான் இந்த ஊரு பக்கம் வந்து ரொம்ப வருஷங்களாயிடுச்சு. அந்த கடவுள் இப்பதான் என் ஊரை பாக்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கான். அதான் எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி, உன் பொண்டாட்டி பத்மான்னு சொன்னியே, அவ இப்போ என்ன பண்றா? உங்களுக்கு பசங்க? எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. ஆமா, உன் பொண்டாட்டி இப்ப எங்க இருக்கா? அவ போன்ல ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. போன்ல என்ன வேலை செய்யறது? இப்போ எல்லாமே அப்படித்தானங்க பாட்டி, எல்லாம் ஸ்மார்ட்டா வேலையை முடிக்கிறாங்க. பத்மா, பத்மா. அவசரம் இல்லப்பா, நானே போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சாரதம்மா வீட்டுக்குள்ள போனாங்க. ரங்கா அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு அவன் கிளம்பிட்டான். உள்ள போய் பார்க்கும்போது பத்மா மொபைல் போன்ல ஏதோ ரீல்ஸ பாத்துக்கிட்டு இருந்தா. பக்கத்திலேயே பச்சை குழந்தை அழுந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சாரதம்மா அந்த குழந்தைய தூக்கி பத்திரமா கையில வச்சுக்கிட்டாங்க. ஐயோயோ, என் தங்கம், ஏண்டி செல்லம் அழுவுறீங்க? உங்க அம்மா உங்களை பார்க்கலையா? பசி எடுத்துருச்சா? அம்மா பத்மா, அம்மா பத்மா, குழந்தை அழுகுது, கொஞ்சம் பால் கொடுக்க கூடாதா? சாரதம்மா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் பத்மா கவனிக்காம போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ சாரதம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ கர்மம், இந்த பாழா போன போனு வந்து எல்லாரோட வாழ்க்கையும் நாசமாக்கிடுச்சு. ஏண்டி பத்மா, கூப்பிடுறது கேக்கலையா? இங்க பாருமா. பத்மாவை தொட்ட உடனே பத்மா எந்திரிச்சு மேல பார்த்தா. சாரதம்மாவை பார்த்த உடனே அவ ஷாக் ஆகி, ஏய், யார் நீனு? இருந்தாப்புல இருந்து என் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிற? உன்னை யாரு வீட்டுக்குள்ள விட்டது? ஓஹோ, குழந்தைய வேற கையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. என் வீட்டுக்குள்ளே வந்து என் குழந்தைய தூக்கிட்டு போலான்னு பாக்குறியா? யார் நீ கிழவி? ஏய் போதும் நிறுத்திடி. என்னடி வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னோட தூரத்து சொந்தம், அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? உன் அத்தைக்கு தான் தெரியும். நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, நான் என்னோட அத்தையே பார்க்கல. எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம்தான் ஆச்சு. என்னது, நீ உன் அத்தையே பார்க்கலையா? உன் அத்தை மட்டும் இருந்திருந்தா இப்ப அழுந்துகிட்டு இருக்கிற இந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்திருப்பா. மாமியார் இல்லாத வீடு இருட்டுக்கு சமானம். என்னது, அத்தை இல்லாத வீடு இருட்டுக்கு சமானமா? நானே என் புருஷனை மாமியார் இல்லாத வீடு அதுக்குன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மாமியார் இருக்கிற வீட்டுல என்னாலெல்லாம் இருந்திருக்க முடியாது. யாரு அவ குடுக்கற டார்ச்சர்ல இருக்கிறது? நான் இப்பதான் சந்தோஷமா இருக்கேன். என்னவோ இந்த காலத்து பொட்ட பசங்க அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. நீ உன்னோட வாழ்க்கையில என்ன இழந்திருக்க தெரியுமா? இப்படி சாரதம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ரங்கா அங்க வந்தான். பத்மாவை பார்த்து, ஏ பத்மா, நான் எக்ஸசைஸ் பண்ண போய்கிட்டு இருக்கேன். நீ போகும்போது பக்கத்து வீட்டுல குழந்தைய விட்டுட்டு போ. ஆ சரி சரி, நான் நைட்டு வரும்போது ரொம்ப லேட்டாவும், நீதான் குழந்தைய நான் வர லேட்டானா தூங்க வச்சிடணும், சரியா? ஆ சரி அப்படின்னு சொல்லி ரங்கா அங்கிருந்து கிளம்பிட்டான். ரங்கா போனதுக்கு அப்புறம் பத்மா சாரதாம்மாவை பார்த்து, ஆமா நீங்க இருக்கிறீங்களா போறீங்களா? ஏதோ சொன்னீங்க. ஆமாமா, மாமியார் இல்லாத வீடு இருட்டுக்கு சமானம்னு சொன்னேன். மாமியார் மட்டும் இருந்திருந்தா அம்மாவுக்கு சமானமா இருந்திருப்பா. இந்த காலத்து மருமகளுங்களுக்கு இதெல்லாம் எங்க புரிய போகுது? அதெல்லாம் தெரியாது. இந்த காலத்துல இப்படி இருக்கிறது தான் நல்லது. குழந்தைங்கள பாத்துக்க கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க? பாப்பா இங்க வா, அம்மா உனக்கு புட்டி பால் குடுக்கறேன், எனக்கும் நேரமாகுதுல்ல. என்னம்மா பெத்த குழந்தைக்கு புட்டி பால் குடுக்கறியா? பெத்த குழந்தைய விட்டுட்டு இப்படி போனை பாத்துக்கிட்டு இருக்கிறது நல்லதா? நீயே சொல்லு. உன்னோட துணிமணி என்ன, உன்னோட பேச்சு என்ன? சொந்த குழந்தையே பார்க்க முடியாதா உனக்கு? உன் புருஷன் என்னடானா ஏதோ போறேன் வெளிய போய் நடக்கிறேன்னு சொல்லி உன்னையும் குழந்தையும் விட்டுட்டு வெளியே போயிட்டான். நீ என்னவோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு கேள்வி, பழைய காலத்து மருமக புது காலத்து மருமகன்னு அப்பத்துல இருந்து எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கோவத்தை வர வைக்காத. அந்த காலத்துல மருமகங்க எப்படி இருந்தாங்க? யாரோட கதையும் வேண்டாம், உன்னோட கதையே சொல்லு. இப்படி பத்மா கோவமா கேக்கும்போது சாரதம்மா அவங்களோட காலத்துக்கு போனாங்க. சாரதம்மா அவங்க சின்ன வயசுல அவங்களோட குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு பக்கத்திலேயே அதே வீட்டு மருமகளான வசந்தா இருந்தா. என் தங்கம், இங்க அம்மாவை பாருங்க. என்ன வேணும் என் தங்கத்துக்கு? எவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க.
வசந்தா, இவனை பார்க்க அச்சு அசல் என்ன மாதிரியே இருக்கான். அக்கா, நீங்க சொன்ன மாதிரி இவன் பாக்குறதுக்கு உங்கள மாதிரியே இருக்கான். தங்கம், நீங்க பெருசானதுக்கு அப்புறம் கலாட்டா பண்ணுவீங்களா? கண்டிப்பா இவன் கலாட்டா பண்ணியே பண்ணுவான். குழந்தைங்களுக்கு கலாட்டா பண்றது தானே அழகே. அக்கா, குழந்தைய சீக்கிரமா குளிக்க வைக்கணும். சுட சுட தண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சூடா தண்ணி ஊத்துனா தானே குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. ஆ, குழந்தைக்கு சுடு தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். வா, போய் குழந்தைய குளிக்க வைக்கலாம். இப்படி வசந்தா சாரதம்மா ரெண்டு பேரும் குழந்தைய மடியில படுக்க வச்சு குளிக்க வச்சாங்க. குளிக்க வைக்கும்போது குழந்தை அழுந்துகிட்டு இருந்தது. இங்க பாருங்க தங்கம், அழுவக்கூடாது. குளிச்சா உங்களுக்கு தானே நல்லது. அழுவாதீங்க என் தங்கமே. வசந்தா, நான் குழந்தைய குளிக்க வச்சுட்டேன். குழந்தைய தூக்கிட்டு வரேன். முதல்ல போய் சாம்பிராணி புகை போடு. அக்கா, நான் காலையிலே எந்திரிச்சு சாணியை கொண்டு வந்து வீட்டுக்கெல்லாம் தெளிச்சு வெளியவும் கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சாம்பிராணியும் போட்டுட்டேன். நீங்க கவலைப்படாதீங்க. முதல்ல குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. டே கண்ணா, உங்க சித்தி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாளாம். இப்ப உன்னை விளையாட்ட காட்ட போறாளாம். தூக்கிக்க வசந்தா. இப்படி சாரதாம்மா குழந்தைய வசந்தாக்கு கொடுத்தாங்க. அப்பவே சாரதாம்மாவை வெளியில இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டது. சாரதாம்மா அடிச்சு புடிச்சு பார்க்கும்போது அவங்க முன்னாடி பத்மா மாடர்ன் ட்ரெஸ்ல கண்டா. இங்க பாருங்கம்மா பாட்டி, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க. முதல்லயே எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வெளியே எனக்கு ரொம்ப வேலை இருக்கு, நான் கிளம்பணும். இங்க பாருமா, நீ இப்போ ஒரு குழந்தையோட அம்மா. அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்க வேண்டியது உன்னோட கடமை. குழந்தைக்கு புட்டி பாலெல்லாம் கொடுக்க கூடாது, தாய்ப்பாலு தான் கொடுக்கணும். உன்னோட துணிமணி என்ன இப்படி இருக்கு? பழைய காலத்து மருமகங்களா ஆயிருந்தா லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் குழந்தைக்கு பால் கொடுக்கவும் சரியா இருக்கும். ஐயோ போதும் போதும், நீங்க பேசினதெல்லாம் போதும். எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏதோ எங்க அத்தைக்கு தெரிஞ்சவங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். கிளம்பு கிளம்பு, சீக்கிரமா கிளம்பு. பத்மா இப்படி கோவப்பட்டு பேசும்போது சாரதம்மாவுக்கு என்ன பேசணும்னே தெரியல. அழுந்துகிட்டு இருக்கிற குழந்தைய பார்த்து, இங்க பாருமா, பெத்த குழந்தைய பத்திரமா வளர்த்து ஆளாக்க வேண்டியது ஒவ்வொரு தாயோட கடமை. குழந்தை அவ்வளோ நேரத்துல இருந்து அழுந்துகிட்டு இருக்கு. நீ என்னவோ தாய்ப்பால் கொடுக்காம புட்டி பால் கொடுக்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பாவம் இல்லையா குழந்தை? குழந்தை அழுந்துகிட்டு இருந்தா நீ உக்காந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கு தான் நானும் சொன்னேன், இந்த மாதிரி குழந்தை எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு. இப்ப பாத்தியா, உன்ன மாதிரி யாரோ ரோட்ல போறவ கூட எல்லாம் என் குழந்தைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கே கிளாஸ் எடுத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க. இப்படி சாரதம்மாவை பார்த்து கேவலமா பேசினா.
அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாரதாம்மாவுக்கு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே ஊருக்குள்ள வந்து எல்லாருகிட்டயும் பேசிட்டு சாயங்காலமா அவங்க ஊருக்கு கிளம்பி போனாங்க. அப்படி அவங்க ஊருக்கு கிளம்பும்போது கடைசியா பத்மாவை ஒரு தடவை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. பத்மா அவளோட வீட்டுல விதவிதமான ஃபுட் ஆர்டர் பண்ணி மொபைல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. குழந்தை பார்த்தா பக்கத்திலேயே ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்தது. அத பார்த்த சாரதம்மா உடனே குழந்தைய காப்பாத்துனாங்க. ஐயோ, நீ மறுபடியும் வந்துட்டியா? உன்னை இங்கிருந்து கிளம்பி போன்னு தானே சொன்னேன். சாரதம்மாவுக்கு கோவம் வந்து அவ கன்னத்திலே பலால் பலால்னு அரைஞ்சாங்க. பத்மா எதுவுமே பேசல. வாய மூட்ரி, குழந்தைய பார்க்க முடியாதவெல்லாம் ஒரு அம்மாவா? குழந்தை தேவையில்லைன்னா எதுக்காக குழந்தைய பெத்துக்கணும்? குழந்தை மட்டும் தண்ணியில விழுந்து செத்திருந்தா என்ன பண்ணிருப்ப? இப்ப பார்த்தாலும் அந்த போன் பாக்குறது, உக்காந்து திங்கிறத தவிர உனக்கு வேற என்ன தெரியும்? ஏ ரங்கா, ரங்கா இங்க வா. இந்த கிழவி வந்து என்னையே அடிக்கிறா, என்னன்னு கேளு. அட என்னம்மா நீங்க என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்டாட்டி மேலேயே கை வைக்கிறீங்க? இங்க பாருடா, உன் பொண்டாட்டிய அடிக்கிறது மட்டும் இல்ல, அவளை சாகடிச்சா கூட தப்பு இல்ல. குழந்தை ஸ்விம்மிங் பூல்ல விழுந்து சாக பார்த்தா இவ உக்காந்துகிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. உங்க அம்மாவை பத்தி என்னைக்காவது இவளுக்கு சொல்லிருக்கியா? இல்லங்க, சொன்னதில்ல. அடிக்கடிக்கு உங்க அம்மாவை பத்தி இவளுக்கு சொல்லிக்கிட்டே இரு. அந்த காலத்துல மருமகங்க அப்படின்னா எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்கணும்னு அவளுக்கு தெரியும். மருமகங்க அப்படின்னா இப்படி இருக்க கூடாது. வீட்டுக்கு தேவையானத பாத்துக்கணும், குழந்தைங்கள பாத்துக்கணும், புருஷனையும் பாத்துக்கணும். எல்லாத்தையுமே மருமகங்க தான் பாத்துக்குவாங்க. ஆனா இப்போ துணி துவைக்கிறதுக்கு ஒருத்தரு, சமைக்கிறதுக்கு ஒருத்தரு, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஒருத்தருன்னு மருமகங்களை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்களா? இப்படி சாரதம்மா சொல்லும்போது ரங்காவும் காதை கொடுத்து சாரதம்மாவை பாத்துக்கிட்டு இருந்தா. இன்னும் பத்மா சாரதம்மா மேல கோவமா இருந்தா. என் குழந்தைய காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. காசு வேணுமா? எவ்வளோ காசு வேணும்? எவ்வளவுதான் காசு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் எங்குமே கிடைக்காதது பாசம். அந்த பாசம் எனக்கு நிறைய இருக்கு. உங்ககிட்ட அந்த பணம் இருந்துச்சுன்னா அந்த பணம் மூலியமா உங்க குழந்தைக்கு பாசத்தை காட்ட முடியுமான்னு பாருங்க. சொல்ல போனா நீ ஒரு அம்மாவா இருந்துகிட்டு பெத்த குழந்தைய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கணும். அப்புறமாவது உன் குழந்தைக்கு பாசம்னா என்ன, அம்மாவோட அன்புனா என்னன்னு காட்டு. குழந்தைங்க சாமிக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய பாத்துக்கிறது அம்மாவோட கடமை. சாரதம்மா இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. சாரதம்மா சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு பத்மா தன்னோட குழந்தைய தூக்கி பாசமா கண்ணீர் விட்டுக்கிட்டு கொஞ்ச ஆரம்பிச்சா. அவ செஞ்ச தப்பு என்னன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவ குழந்தைய பத்திரமா பாத்துக்கிட்டா.
ராம்பாபுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, தன்னோட பொண்டாட்டி இன்னும் ஒரு வாரத்துல வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்கன்னு. ஃபுட் ஆபீசரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற காந்தம்மா சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கலப்படம் இருக்கிற பொருளுங்களை காந்தம்மா செய்யவே விட மாட்டாங்க. அதனாலயே ராம்பாபுவுக்கு தன்னோட பொண்டாட்டிய பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் காந்தம்மா, என்ன காந்தம், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னும் ஒரு வாரத்துல ரிட்டையர்மெண்ட் ஆக போற, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு இருக்க? இன்னும் என்னங்க பண்ண போறேன்? ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வீட்ல உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு போட போறேன். நான் வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு போடவே முடியலங்க. ஆமா, சரி, இன்னைக்கு டியூட்டி எந்த பக்கம்? இன்னைக்கு வெளியே எங்கும் இல்லைங்க, நம்ம மருமக இருக்கிற இடத்துக்கு தான் போலான்னு இருக்கேன். அவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாச்சுல. இங்க பாரு காந்தம்மா, உன் வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு திரும்பி வந்துரு. சும்மா அவங்க கூட அதிகமா பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஃபுட் ஆபீசரா இருக்கலாம், இருந்தாலும் அவங்க செய்யற சமையல் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எதேதோ சொல்லிட்டு வந்துடாத. இதனால உன்னோட பசங்க தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பானுங்க. எனக்கு தெரியுங்க, நான் இப்படி போய் அப்படி பார்த்துட்டு திரும்பி வந்துருவேன், அவ்வளவுதான். இங்க பாரு, உன் சின்ன மருமக ரொம்பவே மாடர்ன். அவகிட்ட அதிகமா பேச்சு வச்சுக்காத. ஒரு ரெண்டு வார்த்தை பேசி நீ சும்மா அங்கிருந்து கிளம்பி வந்துரு. அப்பப்பா, இன்னும் எவ்வளவு தடவைனுங்க சொல்லுவீங்க? நான் இப்படி போய் அப்படி வந்துடுறேன், அவ்வளவுதான், அதிகமா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாங்க. காந்தம்மா வரும்போது அங்க இட்லி கடை வச்சிருக்கிற சீத்தம்மாவை பார்த்தாங்க. சீத்தம்மா யாரோ இல்ல, அவங்க மாடர்ன் மருமகளோட பக்கத்து வீடு. ஃபுட் செக் பண்ண வந்த ஆபீசரா இருக்கிற காந்தம்மாவை பார்த்த சீத்தம்மா, வாங்கம்மா வாங்க, நான் உங்க மருமக சந்தியா இருக்குல்ல, அவளோட பக்கத்து வீடு. உங்க மருமக உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்கா. உங்க வேலையில நீங்க எப்பவுமே ரொம்ப நேர்மையா இருப்பீங்களா? நான் அத பத்தியெல்லாம் பேசுறதுக்கு இங்க வரல. ஆமா, என்ன உங்க இட்லி கடை இப்படி இருக்கு? இது 4 பேர் வந்து சாப்பிட்டு போற இடம். இந்த இடத்த சுத்தபத்தமா வச்சுக்கணும்ல. நீங்க ஏன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க? இந்த இட்லி மேல ஏதாவது மூடி வைக்கலாம்ல, அதுல ஈ எல்லாம் முக்கியாத மாதிரி பாத்துக்கணும். நீங்க என்ன அப்படியெல்லாம் எதுவுமே செய்யல? அட என்ன காந்தம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி வாங்க, உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், இந்தாங்க எடுத்துக்குங்க. இப்படி சீத்தம்மா கல்லா பெட்டியில இருந்து காசு எடுத்து காந்தம்மாவுக்கு கொடுக்க பார்த்தா. ஆனா காந்தம்மா அந்த காசை வாங்கவே இல்ல. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எனக்கே லஞ்சத்தை கொடுக்க பாத்துட்டு இருக்க? நான் அந்த மாதிரியான ஆபீசர் கிடையாது, நேர்மையானவ, யாருகிட்டயும் கை நீட்டி லஞ்சத்தை வாங்க மாட்டேன். அட அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல காந்தம்மா, என்ன அப்படி சத்தம் போடுறீங்க? நம்மளுக்குள்ள இதெல்லாம் தேவையா? ஏன் சும்மா அப்படி கத்துறீங்க?
இது என்னம்மா, இது சாம்பாரா இல்ல தண்ணியா? போட்ட பொருளுங்கெல்லாம் அங்கங்கே விழுந்திருக்கு. நீங்க செய்யற வேலையால எத்தனை பேருக்கு நஷ்டம் தெரியுமா? ஜனங்களோட ஆரோக்கியத்துல விளையாடுறீங்களா நீங்க? நீங்க காசு சம்பாதிக்க மட்டும்தான் இப்படி பண்றீங்க. ஜனங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை கொடுத்து தானே சாப்பிடுறாங்க. அப்போ அவங்களோட ஹெல்த்த பாத்துக்கிறது உங்களோட கடமை தானே? ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. ரொம்ப வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிற கடை இப்படிதான் இருக்கும். அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னா நல்லா இருக்கா? இங்க பாருங்க, நீங்க கவர்மெண்ட்டுக்கு 2000 ரூபாய் ஃபைன் கட்டணும். அப்படி கட்டினா மட்டும்தான் உங்களால வியாபாரம் செய்ய முடியும். சீக்கிரமா கட்டிடுங்க. இப்படி காந்தம்மா சத்தம் போட்டு சொன்னதுனால சீத்தம்மா எதுவுமே பேசாம நின்னுகிட்டு இருந்தாங்க. காந்தம்மா சொன்ன மாதிரியே கவர்மெண்ட்டுக்கு 2000 ரூபாய் ஃபைன் கட்டினாங்க. இதனால சீத்தம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. இங்க பாரு காந்தம்மா, இத்தனை ஜனங்க முன்னாடி என்னையே நீ அவமானப்படுத்திட்டல. இனிமே உன் மருமக எப்படி அந்த வீட்ல இருக்கான்னு நானும் பாத்துறேன். உன் மருமக எப்படி சமையல் செய்யறான்னு தெரியுமா? எந்த பொருளுங்களை போட்டு சமையல் செய்யறான்னு தெரியுமா? உன் மருமக சமையல பார்த்தா அவளுக்கும் இதே மாதிரி தான் நீ ஃபைன் போடுவ. எனக்கு என்ன ஃபைன் போட்டியோ அதே மாதிரி ஃபைனை உன் மருமகளுக்கும் போட வைக்கிறேன். போடலனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன பேசிக்கிட்டு இருக்கிற சீத்தம்மா? அது அவங்களோட வீடு. அவங்கவுங்க வீட்ல அவங்கவுங்க இஷ்ட பிரகாரம் செய்வாங்க. அதை நான் போய் கேள்வி கேட்க முடியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அவங்களுக்கு ஃபைனை போட்டே ஆகணும். நீ ஒரு ஃபுட் ஆபீசர். சாப்பாடு விஷயம் இருந்தா தானே நீ எல்லா பிரச்சனையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது சாப்பாடு விஷயத்துல எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் தான். அவளுக்கு ஒரு ரூல்ஸ், எனக்கு ஒரு ரூல்ஸா? சரி, அப்போ என்னோட மருமக வீட்ல சாப்பாடு பொருள் சரியில்லைன்னா என்ன செய்யணும்னு பார்த்து, சாப்பாடு சரியில்லைன்னா கண்டிப்பா ஃபைன் போடுறேன். ஆ, இப்ப சொன்னியே இதுதான் சரி. போ, சீக்கிரமா போய் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாரு. இப்படி சீத்தம்மா காந்தம்மாவை அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டா. காந்தம்மா சீத்தம்மா வார்த்தை கேட்டு கோவமா மருமகளான சந்தியா வீட்டுக்கு வந்தாங்க. சந்தியா மாமியார பார்த்து ஆச்சரியப்பட்டா. அத்த நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா? வாங்க அத்த வாங்க. இங்க பாருமா, நான் உன்னோட மாமியாரா வரல, ஒரு ஃபுட் ஆபீசரா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு தடவை எனக்கு நீ உன்னோட சமையல் அறைய காட்டுறியா? கண்டிப்பா அத்த, வந்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே காந்தம்மா மருமகளோட சமையல் அறைக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்க பார்த்தா எல்லா பொருளுங்களும் அப்படி அப்படியே போட்டிருந்துச்சு. அத பார்த்து காந்தம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அங்கங்க சமையல் செஞ்ச பாத்திரம் எல்லாம் விழுந்திருந்துச்சு. காய்கறி எல்லாமே கெட்டு போய் வாசனை வந்துகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பழைய கறி கூட இருந்துச்சு. அத பார்த்து காந்தம்மா ரொம்ப கோவமா, அடடே, என்ன இது, இவ்ளோ தரித்திரம் புடிச்ச மாதிரி இருக்கு. ஏமா இப்படிதான் சமையல் ரூம வச்சிருப்பாங்களா? உன் சமையலறைய ரொம்ப கேவலமா வச்சிருக்க. கெட்டு போய் அழுகி இருக்கிற காய்கறி ஒரு பக்கம், பழைய கெட்டுப்போன சிக்கன் ஒரு பக்கம், கெட்டுப்போன வாசனையோட நீ இந்த கிச்சன்ல நின்னுக்கிட்டு எப்படிதான் நிக்கிறேன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்கத்த, இது எங்க வீடு. எங்க இஷ்ட பிரகாரம் எப்படி வேணா எங்க கிச்சனை நாங்க வச்சுக்குவோம். நீங்க கவர்மெண்ட் ஆபீசரா இருக்கலாம், ஆனா கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி வெளிய மட்டும்தான் நீங்க செக்கிங் பண்ணணும். நாங்க அதிகமா கிச்சன்ல சமைக்கிறதே இல்ல, அதனாலதான் வெளியில இருந்து ஃபுட்டை ஆர்டர் பண்றோம். அதனாலயே கிச்சன் பக்கம் வர்றதே இல்ல. இங்க பாருமா, நீ என்னதான் சொன்னாலும் கவர்மெண்ட்டுக்கு நீ 500 ரூபா ஃபைன் கட்டணும். உன்னோட கிச்சன் தான், நீ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்குன்னு கிச்சனை இவ்ளோ அசிங்கமா வச்சுக்குவியா? அதெல்லாம் தெரியாது. கவர்மெண்ட்டுக்கு முதல்ல 500 ரூபா ஃபைனை கட்டு. காந்தம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சீத்தம்மா வந்தா. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்து, பாத்தீங்களா உங்க மருமக கிச்சனை எவ்வளவு அசிங்கமா வச்சிருக்கான்னு? இந்த மாதிரி தரித்திரம் புடிச்ச கிச்சனோட என்னோட கடை எவ்வளவோ மேலா இருந்துச்சு. இங்க பாரு சீத்தம்மா, எல்லாமே நான் அவளுக்கு சொல்லியிருக்கேன், அவ அதுபடி செஞ்சிருவா. இங்க பாருமா சந்தியா, நீ கவர்மெண்ட்டுக்கு உடனடியா 500 ரூபா ஃபைன் கட்டு. ஆ, கட்டு கட்டு, நானும் ஃபைனை கட்டிருக்கேன்ல. காந்தம்மா சொன்ன உடனே சீத்தம்மாவும் சொன்ன உடனே சந்தியா ஃபைனை கட்டுனா. அப்போவே சந்தியாவுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. இங்க பாருங்கத்த, உங்களோட கிராமத்து மருமகளுக்கும் இதே மாதிரி தான் ஃபைன் போடணும். அவளோட கிச்சனை நீங்க பார்த்தது இல்லல, அந்த கிச்சனும் இதே மாதிரி தான் தரித்திரம் புடிச்ச மாதிரி இருக்கும். அவ அப்படி வச்சுக்க மாட்டாமா? நீங்க போய் பாத்தீங்களா என்ன? யாரு பார்த்தாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. என் வீட்டுக்கு வந்து என் கிச்சனை சோதிச்சு எப்படி ஃபைன் போட்டீங்களோ அவ வீட்டுக்கு போயும் இதே மாதிரி சோதனை நடத்தணும். நீ எதுக்காக அவளை பத்தி பேசுற? முதல்ல உன்னோட கிச்சனை நீ ஒழுங்கா வச்சுக்கோ. அவங்கள பத்தி எல்லாம் பேசுறத விட்டுட்டு உன்னோட கிச்சனை ஒழுங்கா வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டு. அதெல்லாம் முடியாதத்த. ஒருத்திக்கு ஒரு நியாயம், இன்னொருத்திக்கு இன்னொரு நியாயமா? உங்களோட கிராமத்து மருமக எப்படி சமைக்கிறான்னு பாக்கலாம். வாங்க, நாங்களும் உங்க கூட சேர்ந்து அவ வீட்டுக்கு வரோம். ஆமா, சந்தியா சொல்றதும் சரிதான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நியாயம் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நியாயமா? கிளம்புங்க, இப்பவே உங்க பெரிய மருமக வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி 3 பேரும் பெரிய மருமக வீட்டுக்கு கிளம்புனாங்க. போய் பார்க்கும்போது பெரிய மருமகளான சாந்தி அடுப்புக்கிட்ட உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே கஷ்டமாயிடுச்சு. அவளும் மாமியார பார்த்து, அத்த நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேம்மா. அப்புறமா இதெல்லாம் கேட்டுக்கலாம், முதல்ல போய் கிச்சனை பாருங்க. என்ன சமையல் அறைன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? அம்மா சாந்தி, உன்னோட சமையல் அறைய பார்க்கணும், போய் பார்க்கலாமா?
சரிங்க அத்தை, வாங்க போய் பார்க்கலாம். இப்படி சாந்தி அவங்க 3 பேரையும் வாங்க அப்படின்னு கிச்சனுக்கு கூட்டிட்டு போய் காட்டினா. அவ கிச்சனு பாக்குறதுக்கே அவ்வளவு சுத்தமா வச்சிருந்தா. அவ்வளோ சுத்தமா அழகா இருக்கிற கிச்சனை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. சந்தியா சீத்தம்மா 2 பேரும் தலை குனிஞ்சு நின்னாங்க. ஆஹா, உன்னோட கிச்சனை எவ்வளவு சுத்தபத்தமா வச்சிருக்க. இவ்வளவு சுத்தபத்தமா இருக்கிற கிச்சனை இது வரைக்கும் நானே பார்த்ததில்லம்மா. வீட்டுக்கு சுத்தமானது அப்படின்னா சமையலறை தான். சமையலறை எவ்வளவு சுத்தமா இருக்கும், அவங்க வீட்டுல இருக்கிற ஜனங்களோட ஆரோக்கியமும் அவ்வளவு சுத்தபத்தமா இருக்கும். வீட்டுல இருக்கிற சந்தோஷத்தை பூஜை ரூம்ல மட்டும் இல்லாம சமையலறையிலையும் காட்டணும். அதுதானே நம்மள ஆரோக்கியமா வச்சிருக்கோம். ரொம்ப நல்லா சொன்னேமா. சமையலறை சுத்தபத்தமா இருந்தா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதனாலதான் நான் என்னோட கிச்சனை சுத்தபத்தமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு எந்த ஒரு கலப்படம் இல்லாம பொருளை போட்டு சாப்பாடு செய்யறேன். சபாஷ் சபாஷ் சாந்தி, சின்னவன்னு பாக்குறேன், இல்லனா உன்னை கையெடுத்து கும்பிடணும். என் மருமகன்னு நீ நிரூபிச்சிட்ட. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க எல்லாருமே சாப்பிட்டு தான் போகணும். உங்க எல்லாருக்காகவும் ஏதாவது சமைச்சு கொடுக்கறேன். ஐயோ வேண்டாமா, நான் இப்போ வேலையில வந்திருக்கேன். அதனால இப்ப என்னால எதுவுமே சாப்பிட முடியாது. இன்னொரு நாள் நான் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா வரேன். சரிங்க அத்தை. இப்படி சாந்தி கிட்ட பேசிட்டு காந்தம்மா வரும்போது சந்தியா மாமியாரோட கால்ல விழுந்தா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நான் மாடர்னா இருக்கிறதுனால என்னோட ட்ரெஸ்ஸு என்னோட அழகை பத்தி தான் நான் யோசிச்சேனே தவிர கிச்சனை பத்தியெல்லாம் யோசிக்கல. எப்படி எல்லாரையுமே ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு யோசிக்கல. இன்னைக்கு எனக்கு என்ன பார்த்தா என் மேலேயே கோவம் வருது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன். நானும் சுத்தபத்தமா கலப்படம் இல்லாம சமைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் சந்தியா, இப்பவாவது நீ மாறினியே, இதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்க பாரு சீத்தம்மா, இதுக்கப்புறமாவது உன்னோட கடைய நீ சுத்தபத்தமா வச்சுக்கோ. சரிம்மா, நான் இப்போ கிளம்புறேன். இப்படி பேசி ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் சாந்திய உட்கார வச்சு கௌரவப்படுத்தினாங்க மாமியார். உன்னை என் மருமக அப்படின்னு நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு வீட்லயும் உன்ன மாதிரியே ஒரு மருமக இருக்கணும். சந்தியா அவளோட வீட்டை சுத்தபத்தமா வச்சிருக்கிறத பார்த்து எனக்கு சந்தோஷமாச்சு. அதனாலதான் இன்னைக்கு அவளை கௌரவிக்கிறேன். இன்னைக்கு நான் ரிட்டையர்மெண்ட் ஆகுறேன். இன்னைக்கு என்னோட மருமகளை இப்படி எல்லாரும் முன்னாடியும் உட்கார வச்சு கௌரவிக்கிறது எனக்கு சந்தோஷம். இப்படி காந்தமா அவங்க மருமகளை சந்தோஷப்படுத்திட்டு அன்னையில இருந்து அவங்களும் தன்னோட மருமக மாதிரி அவங்களோட புருஷனுக்கு ஆரோக்கியமான சமையல செஞ்சு கொடுத்தாங்க.